விநாயகனே எதிர்ப்பவனே வேலமுகத்தவனே நியாய முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். இருபத்தி ரெண்டாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை சித்திரை மாதம் ஒன்பதாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், நல்ல நேரம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் ஹஸ்த நட்சத்திரத்துல இரவு எட்டு மணி ஐம்பது நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறம் மேல் சித்திர நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். இன்றைக்கு சதுர்த்தசி திதி, சித்த யோகம் கூடிய நாளாகவும் இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சதய நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்று இரவு எட்டு மணி ஐம்பது நிமிடங்கள் வரைக்கும் சந்திராஷ்டமம். அதற்கப்புறமேல் பூரட்டாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக வீரபத்ர சுவாமி இருக்கிறார். இப்படி சந்திரன் ஹஸ்த நட்சத்திரத்திலையும் சித்திர நட்சத்திரத்திலையும் சஞ்சாரம் செய்கிறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? மேஷ ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் டயர்டு, செம்ம டயர்டு, டிராவலு, அசௌகரியமான பிரயாணங்கள் சார், கூட்ட நெரிசல், டிக்கெட்டே கன்ஃபார்ம் ஆகல, நீங்க என்ன சார் கரெக்டாக சொல்லிட்டீங்க, தோள்பட்டெல்லாம் வலிக்குது, முதுகு தண்டுவட பகுதி வலிக்குது, கை கால் குடைச்சல் அப்படிங்கிறது, ஜாயிண்ட்ல பெயின், வலிகள் வர வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். சந்திரனே அசௌகரியமா தான் சஞ்சாரம் பண்றாரு, அப்புறம் உங்களுக்கு அந்த அசௌகரியமான சஞ்சாரம் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு அலைச்சல், மன உளைச்சல், தூக்கம் கொஞ்சம் பிட்டு பிட்டா வரக்கூடியது, பிட்டு பிட்டா தான் சார் தூக்கம் வருது, பொசன் பொசனா தான் தூங்குற மாதிரி இருக்கு அப்படின்னு கொஞ்சம் தூக்கத்தினால் இடைஞ்சல் அப்படிங்கிறது மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நல்ல காரியங்கள், உதவிகள், உதவி கரங்கள் நீட்ட வேண்டிய அமைப்பு, உதவிகளை கேட்டு பெற வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். இந்த please, sorry, excuse me, thank you, உங்களை கொஞ்சம் சிரமப்படுத்திட்டேன், உங்களை கொஞ்சம் தொந்தரவு பண்ணிட்டேன், எனக்கு இந்த ஒரு காரியம் முடிச்சு கொடுங்களேன் அப்படின்னு யாராவது ஒருத்தர் கேட்கறதோ, இல்லை நீங்க யாருக்கிட்டையாவது கேட்கறதோ, சந்திரனே உங்க ஸ்தானத்துல உதவி கேட்கிறார். இன்னொன்னு, சந்திரன் மட்டும் தனியா இருந்திருந்தா பிரச்சனை இல்லை, சந்திரனோட கேது கலந்துருக்காரு இல்லையா, கேது சேர்ந்திருக்காரு இல்லையா, அதனால இந்த உதவி கேட்டு பெற வேண்டிய தருணம், இல்ல உங்ககிட்ட யாராவது உதவி கேட்டு பெற வேண்டிய நிலை அப்படிங்கிறது ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆகக்கூடி உதவும் கரங்கள். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வித்தை, வாகனம், சுபங்கள் அப்படிங்கிறது இருக்கும். கொஞ்சம் சுத்தி சுத்தி அலைச்சல் அப்படிங்கிறதும் இருக்கும். சார் இந்த தூக்கமின்மை பெரிய ப்ராப்ளமா இருக்கு, தூக்கம் வரமாட்டேங்குது, கண்ட நேரத்துல இந்த நேரம் கெட்ட நேரத்துல சாப்பிடுறது, நேரம் கெட்ட நேரத்துல தூக்கம், தூக்கத்தினுடைய அளவு கொஞ்சம் குறையுது, எனக்கு வேரி ஆகுது, டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, ரொம்ப பெரிய ஃபேக்டரா இருக்கு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக வந்து சிநேகிதர்கள் சிநேகிதிகளால் ஆதாயம், மாமன் மைத்துனன் உறவுகளால் மிகப்பெரிய மகிழ்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். தாய் மாமன் வழியில நிறைய சந்தோஷமான விஷயங்கள் அப்படிங்கிறது லேட்டா அந்த நியூஸ் அப்படிங்கிறது கிடைப்பதற்கான நிலை மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய்மொழி பேசுபவர்கள் இவங்களால் சின்ன சின்ன ஆதாயங்களும் சந்தோஷமும் பெற வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஒரு முயற்சிக்கு பிறகு காரியங்கள் ஜெயமாகும். கல்வி, கேள்வி, வித்தை, ஞானம், அறிவு, அறிவு சார்ந்த தேடல், புத்தி கூர்மையான தேடல். ஏதாவது விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கூகுள்கிட்ட கேளுங்க. கூகுளுக்கே இதுக்கு பதில் தெரியல சார், டிரான்ஸ்லேஷன் வரல, டிரான்சாக்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் வரல. அதே மாதிரி நாலேஜ் ஷேரிங் லைப்ரரியில தேட வேண்டிய தருணங்கள், ஆன்லைன் லைப்ரரியில தேட வேண்டிய தருணங்கள், இந்த இமேஜஸை தேடுறது, அப்புறம் இந்த ஆன்லைன்ல வர்த்தகங்கள், பொருட்களை தேடுவது. சார் இந்த பொருள் கிடைக்க மாட்டேங்குது சார், அவுட் ஆஃப் ஸ்டாக், இது இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு இந்த அவுட் ஆஃப் ஸ்டாக் அப்படிங்கிற விஷயங்கள் கடகராசி நேயர்களுக்கு நிச்சயம் உண்டு. எண்ணெய் பொருள், திரவ பொருள், இதற்காக காத்திருக்க வேண்டிய அமைப்பு. பெட்ரோல், டீசல், ஆயில், திரவ பொருளுக்காக காத்திருந்து பெற வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். கொஞ்சம் ஃப்ரீயா போச்சுன்னு போனா கரெக்டா நம்ம போற நேரம் பார்த்து பாருப்பா இவ்வளோ பெரிய கியூ நிக்குது, பெட்ரோல் பம்பில் நம்மளை நிக்க விட்டாங்க அப்படின்னு. சந்திரனே நிக்க விடுறாங்களாம், அப்புறம் உங்களை நிக்க விட மாட்டாங்களா? அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சொல்றதுதான் செய்வேன், செய்யறது தான் சொல்வேன், இதை தாண்டி எதுவும் என்கிட்ட கேட்கக்கூடாது. நல்ல நேரம் கெட்ட நேரத்துல பார்த்து உதவி கேட்டீங்க, நேரம் கெட்ட நேரத்துல இந்த விஷயத்த கேட்டீங்க அப்படின்னு இந்த தப்பான நேரத்துல சரியான ஆள்கிட்ட கரெக்டா கேட்டுட்டீங்க, நான் என்னதான் செய்யட்டும் அப்படின்னு வாக்கு தடுமாற வேண்டிய தருணங்கள். சார் இப்பதான் வாக்கெல்லாம் போட்டுட்டு வந்தோம், அதுக்குள்ளே நீங்க தடுமாறுங்கிறீங்க. வாக்கு இல்ல, இந்த வாக்கு வேற, அந்த வாக்கு வேற. நம்பிக்கை, நாணயம், கைராசி, இதுல ஒரு சின்ன தொய்வு ஏற்பட்டு அதற்கப்புறமேல் அதை நிறைவேற்ற வேண்டிய தருணங்கள். ஒரு முயற்சிக்கு பிறகு காரியங்கள் வெற்றிகரமாகிறதும் அர்த்தங்களை அனர்த்தமாக புரிந்து கொள்ள வேண்டிய தருணங்கள். வம்பு கலாட்டா, வாத விவாதங்கள், குடும்பத்துல ஒரு அதிருப்தியின்மை, குறை பேச வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதுலாம் இருந்துகிட்டே இருக்கும். சந்திரன் மட்டும் தனியா இருந்துட்டாருன்னா பிரச்சனை இல்லை, கேதுவோட இருக்கக்கூடிய சந்திர பகவான் அப்படின்னு தான் சொல்லணும். அப்ப மனசஞ்சலங்கள், தடுமாற்றங்கள், குடும்பத்துல மூடு ஸ்விங் அப்படிங்கிறது ஜாஸ்தி இருக்கும். காலையில இருக்கிற சந்தோஷம் மாலை நேரத்துல சிம்மராசி நேயர்களுக்கு இருக்காது. மாலையில இருக்கக்கூடிய நேரம் அடுத்த நாள் காலையில ஒரு பரிதவிப்பு அப்படிங்கிறது இருக்கும். ஒரு மூடு ஸ்விங் வேரியன்ஸ் அப்படிங்கிறது மூட்ல தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். மூட்னா என்ன? மனசு, எண்ணம், மனோகாரகன், சந்திரன் மனோகாரகன். அந்த சந்திரனுடைய ஸ்தானத்தை வச்சுதான் இந்த பலாபலன். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் சின்னதாவே முடிச்சுக்கலாமா, இந்த இதுக்குள்ளவே முடிச்சுக்கலாமா, கொஞ்சம் ஒரு ரெண்டு ரூபா தந்துட்டுமா, ஒரு ரூபா தந்துட்டுமா, பாதி கிணறு தாண்டிட்டுமா, அந்த பாதி கிணறு தாண்ட வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. சார் கொஞ்சம் முயற்சி செஞ்சு பாதி கிணறு தாண்டிட்டேன், கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா மீதி கிணறையும் தாண்டிடுவேன். இந்த டைம் கேட்க வேண்டிய தருணம், இந்த deadline, due date, recharge, reimbursement, இதுக்கெல்லாம் கொஞ்சம் ஒரு ஒரு டைம் கொடுங்க, கொஞ்சம் ஒரு எக்ஸம்ஷன் கொடுங்க, ஒரு எக்ஸ்கியூஸ் கொடுங்க, போனோன்னா வந்துடுறேன், வந்தோன்னே போயிடலாம் அப்படின்னு இந்த எக்ஸ்கியூஸ் டயத்துல கேட்க வேண்டிய தருணம், டியூ டேட்ல கேட்க வேண்டிய தருணங்கள். சிஸ்டத்துல பண்ணிட்டு அதை ரிவர்ஸ் பண்ண முடியுமா, இதை மாற்ற முடியுமா? அதே மாதிரி இந்த கூகுள் பே, ஆன்லைன் பரிவர்த்தனைகள், பேடிஎம், பாரத் பே, ஃபோன் பே கொஞ்சம் டவுனா இருக்கே, சர்வர் டவுன்னு வருதே, சர்வர் ஒண்ணுக்கு ரெண்டு தடவைக்கு மேலே டிரான்சாக்ட் பண்ணிடாதீங்க, ஹோல்ட் பண்ணி வைங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணி. அதே மாதிரி பெரிய தொகையா டிரான்ஸ்ஃபர் பண்ற மாதிரி இருந்ததுன்னா ரெண்டு போர்ஷனா பிரிச்சு பண்றது நன்மை தரக்கூடிய அமைப்பு கன்னிராசி நேயர்களுக்கு உண்டு. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம் ஜாஸ்தி இருக்கும். வேகம் மட்டும் பத்தாது நேயர்களே, விவேகமும் வேண்டும். அதே மாதிரி யாருக்கிட்டையாவது ஏதாவது கேட்டு இல்லைன்னு வர வேண்டிய ஒரு அமைப்பு. டிராவல் பிளான், ஃபுட் அகாமடேஷன், எப்போ போகலாம் எப்போ வரலாம் தெளிவில்லாமலே இருந்துகிட்டு இருக்கும். விழாக்கள், விசேஷங்கள், பண்டிகைகள், எல்லா தெய்வங்களுடைய நிகழ்வுகள், திருவிழாக்கள், இதற்கான அழைப்பிதழ்கள்லாம் இருக்கும். இது இருக்கே குறுக்க, இந்த பிறந்த நாள் இருக்கே, இந்த வாய்ப்பு இருக்கே, இந்த விசேஷம் இருக்கே, இதை முடிச்சுட்டு போகலாமா, இல்லை போயிட்டு வந்துட்டு முடிச்சுக்கலாமா, இல்லை கேப்ல ஒரு கெடா தான் வெட்டிடலாமா அப்படிங்கிற நிலை துலாம் ராசி நேயர்களுக்காக நிச்சயம் இருக்கும். இந்த கேப்ல என்னென்ன காரியங்கள் பண்ண முடியும் அப்படிங்கிறத பாருங்க. கண்ணில் விளக்கெண்ணைய விட்டுட்டு கேலண்டர்ல ஒரு நாளாவது இன்னைக்கு ஃபிக்ஸ் பண்ண வேண்டிய தருணம்ப்பா, அன்னைக்கு நான் டைட்டுப்பா, ஸ்கெடியூல் அங்க இருக்கு, அங்க கூப்பிட்டுருக்காங்க, அந்த ஃபங்க்ஷன் இருக்கு, இதெல்லாம் முடிச்சுட்டு தான் நம்ம பண்ண முடியும். கொஞ்சம் யோசிங்க. மாலையில இங்க இங்கிருந்து அங்க போலாமா, அங்க இருந்துட்டு இங்க வரலாமா, ரெண்டு ஃபங்க்ஷனும் ஒன்னா அட்டன் பண்ணிடலாமா, இல்ல ரெண்டையுமே ஸ்கிப் பண்ணிடலாமா, பேசாம ஒன்றும் வேண்டான்னு உட்காந்துக்கலாமா அப்படிங்கிற ஒரு ஒரு முடிவுக்கு எட்ட வேண்டிய நிலை அப்படிங்கிறது இருக்கும். ஞாபக மறதி, ஃபோனை காணோம், சார்ஜரை காணோம், இந்த ஒயர் எங்க போச்சுன்னு தெரியல, இந்த ரிமோட் எங்க போச்சுன்னு தெரியல, இந்த சார்ஜர் பிளக் எங்க போச்சுன்னு தெரியல அப்படின்னு தேட வேண்டிய தருணங்கள். இப்படி தேடணும் அப்படின்னா அரகாசமா உனக்கு வெள்ளம் வாங்கி வைக்கிற மறதிக்கு மாணிக்க விநாயகருங்கிற வார்த்தையை சொல்லுங்க, கண்டிப்பா காணாம போன பொருள் நிச்சயமாக கிடைச்சிடும். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்தவரை எதிரிக்கு எதிரி நண்பன், கொள்கைக்காக கூட்டணி, அப்புறம் குறிப்புக்காக கூட்டணி, சந்தர்ப்பத்துக்காக கூட்டணி. சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது, கொஞ்சம் அனுசரிச்சு தான் போற மாதிரி இருக்கும். இந்த கரடியை கட்டி பிடிச்சிட்டு மரத்தை சுத்தி வந்த மாதிரி தான். கொஞ்ச நேரத்துக்கு இந்த கரடி கையை பிடிச்சி தான் ஆகணும், பிடிச்சிக்கங்க, சுத்தி வாங்க, பரவாயில்லப்பா அனுசரிச்சுக்கலாம் அப்படின்னு போனால் விருச்சிகராசி நேயர்களுக்கு காரியங்கள் ஜெயமாகும். காரியம் பெருசா, வீரியம் பெருசா, ரோஷம் பெருசா அப்படின்னு கேட்டா காரியம்தான் பெருசு. விருச்சிகராசி நேயர்களே, காரியம் நல்லபடியா முடியட்டும், விசேஷங்கள் சுகமான நிகழ்வுகள்லாம் முடியட்டும், எல்லாத்தையும் நல்லபடியா வழி அனுப்பி வைப்போம். Meetings and partings are the way of life. பிரிவோம் சந்திப்போம் அப்படிங்கிறது, உறவுக்கு கை கொடுப்போம், உறவுகளை அரவணைப்போம், பிடிக்குதோ பிடிக்கலையோ அனுசரிச்சுக்கிட்டு போவோம் அப்படின்னு. பொருளாதார பற்றாக்குறை இருந்தாலும் கொஞ்சம் சமாளித்து போக வேண்டிய தருணம் விருச்சிகராசி நேயர்களுக்கு நிச்சயம் உண்டு. ஒன்னே ஒண்ணு, யாரையும் கவுத்தரலாம், காட்டி கொடுத்தரலாம், கீழே தள்ளி விட்டுறலாம், போட்டு கொடுத்தரலாம்னு நினைச்சீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையில் தூக்கமின்மை தான் பெரிய ப்ராப்ளமா இருக்கும். ஆமா சார், டீப் ஸ்லீப்பே வரமாட்டேங்குது, உடல் அசந்தாதானே டீப் ஸ்லீப், வேலையே இல்லை, இங்கே வீட்லயே இருக்கேன், வாசல் வரைக்கும் போறேன், திருப்பி வந்துடுறேன், நீ ஃபுல்லா இன்டோர்லயே எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னா அவுட்டோருக்கு கொஞ்சம் போனாதானே பரவாயில்ல தனுசு ராசி நேயர்களே அப்படின்னு. அவுட்டோருக்கு போக முடியல அப்படின்னு சொல்ல வேண்டிய நிலை. ஆங்ஸைட்டி, டென்ஷன், படபடப்பு, இந்த இது எப்படி முடியுங்கிற கவலை ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். கவலைப்படாதே சகோதரா, கவலைப்படாதே சகோதரி அப்படிங்கிற வார்த்தை தான் தனுசு ராசி நேயர்களுக்காக சொல்லணும். நம்ம அம்மா கருமாரி காத்து நிப்பா, எல்லாத்தையும் சேர்த்து வைப்பா, கவலைப்படாதீங்க அப்படின்னு. இந்த உக்ர தெய்வங்கள், பரிவார தெய்வங்கள், எல்லா தெய்வங்கள், துஷ்ட தெய்வங்கள், இவங்களோட வழிபாடு ஒரு நேரத்துல கண்டிப்பா தேவை. எந்த தெய்வத்தையும் நம்ம கோபமான தெய்வம், உஷ்ணமான தெய்வம், உக்ர தெய்வம்னு ஒதுக்கிட முடியாது. எல்லாமே லைஃப்ல வேணும் அப்படிங்கிற மாதிரி தான்.
சுகம், சந்தோஷம், லயம் இதெல்லாம் கண்டிப்பா நிச்சயமா தேடி போக வேண்டிய தருணம். இதற்கான விரயங்கள் அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கும். இந்த எல்லா தெய்வங்களுடைய வழிபாடு அப்படிங்கிறது உங்களை இன்னைக்கு காவந்து பண்ணும், காப்பாத்தும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரை பாஸ் ஆனா போதும்னு நினைச்சாலே பெரிய விஷயமா இருக்கும். மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து சார் இதெல்லாம் பார்த்து பார்த்து தான் அங்கங்க பொத்தல் போட்டுருச்சு சார், தையல் போட்டு இழுத்து பிடிச்சி ஓட்டிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் கஷ்ட காலம்தான். ரொட்டேஷன் அப்படிங்கிறது நிறைய இருக்கு. இன்னைக்கு ஒரு ரொட்டேஷனாவது அடிக்க வேண்டிய தருணம், ஒரு ரவுண்டாவது அடிக்க வேண்டிய தருணம். அடுத்தவர்களுக்காக ஒரு ரொட்டேஷன் செய்யறதோ, ரவுண்ட் அப் போறதோ, பரவாயில்ல இவங்களுக்கோசரம் செய்வோம், இவங்க நமக்கோசரம் நிறைய பண்ணியிருக்காங்க, இவங்களுக்காக அப்படின்னு அடுத்தவர்களுக்காக அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. உடல் அசதி, மனசோர்வு அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். காரசாரமான உணவு அப்படிங்கிறது இருக்கும். சீசனுக்கு தகுந்த மாதிரி, சீதோஷணத்துக்கு தகுந்த மாதிரி உணவு எடுத்துக்கிறது நன்மை தரக்கூடிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்கு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் உங்க ராசியில வீட்டு இருக்க செவ்வாய் சனி பகவானினுடைய சேர்க்கை பிரிய போகுது கும்பராசி நேயர்களே. அப்ப என்ன அர்த்தம்னா கஷ்டத்துல இருந்தா விடுபட முடியும். அப்பா சார் இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே அப்படிங்கிற விஷயம்தான். அப்ப சந்தோஷமான செய்திகள் தூர தேசத்துல இருந்து கிடைக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகம். பொருளாதாரத்தை சேர்ந்த மகிழ்ச்சிகரமான செய்தி, இத்தனை காலம் வந்த பழிச்சொல் அவச்சொல் எல்லாத்தையும் தோசையை பரட்டி போட்ட மாதிரி போட்டுருவீங்க அப்படிங்கிறது தான். அப்ப எதிரிகளை துவம்சம் பண்ண வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி சனியும் சந்தோஷப்பட போறார், செவ்வாயும் சந்தோஷப்பட போறார். அப்ப இரு பக்கமும் இரண்டு நல்ல செய்திகள் அப்படிங்கிறது மாலை நேரத்துல கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. சுகம், சந்தோஷம், தெய்வ வழிபாடுகள், பிரார்த்தனைகள், ஆலய தரிசனங்கள், கை கொடுக்க வேண்டிய அமைப்பு கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரை ஏதாவது முக்கியமான முடிவு எடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு பர்ஃபெக்டான டிசிஷன். நல்ல ரேஞ்சான வாகனம், இந்த கட்ட வண்டி கடகடா வண்டிங்கிறதெல்லாம் இருக்காது. ரொம்ப சூப்பரா பிரமாதமா ஜில்லுன்னு ஏசி ஹையா இருக்கிற மாதிரி வாகனங்கள், அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு, பக்கபலமா சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல கைகுலுக்கி சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள். பெருமை, புகழ், பாராட்டு அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும், வேற லெவல்ல இருக்கும். மகிழ்ச்சி தரக்கூடிய தருணங்கள் அப்படிங்கிறது நிறைய இருந்துகிட்டே இருக்கும். டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் பெரிய அளவுக்கு வேலை செய்யும். சமயோஜித புத்திக்கான வெற்றி அப்படிங்கிறதெல்லாம் தேடும். பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்தோஷங்கள், அவங்க கூட கை கொடுக்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கலாம், கை கொடுக்கும் கை இணைந்த கைகள் அப்படிங்கிற விஷயம்லாம் மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆஹ் கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பிள்ளைகள் விதத்துல ஒரு ஒரு நிம்மதி, அவருடைய எதிர்காலத்தை பத்தின நம்பிக்கை அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள்ல அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து மலைக்கோட்டை விநாயகரை உடன் அழைத்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் இருபத்தொன்பது ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.